Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BR 9074 Mahindra 575 Bhoomiputra power plus power steering oil brake வண்டி வந்து 2019 மாடல், 20 ரெஜிஸ்ட்ரு. வண்டி 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி மேலே கடன் இல்லை, என்ஓசிலாம் கேன்சல் பண்ணி ரெடியாக இருக்குது. 45 HP single clutch, பெரிய ஹவுசிங்கு, பெரிய பெட்டு பாருங்கள். தருமபுரி நம்பரில் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரிஜினல் டயர், புதுசாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான், ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். என்ஓசி எல்லாமே கேன்சல் பண்ணி ரெடியாக இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. டாப்பு, பம்பர், ஊக்கு எல்லாமே முறையாக இருக்குது வண்டியில். வண்டியை நேரில் வந்து பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, ட்ரைலர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கான்டாக்ட் பண்ணி சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம வீடியோ போடுவோம். கான்டாக்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வரலாம். பாருங்கள், ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, டாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரொட்டேட்டர் கப்பே கழட்டாமல் இருக்குது பாருங்கள். சேர் ஓடாத வண்டின்னு சொல்லலாம், இல்லை ரொட்டேட்டர் போடாத வண்டின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மஹிந்திரா 575 வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 4,30,000 ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 40,000 50,000 இருந்தால் கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஹவர்ஸ் கூட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பெரிய பெட்டு, பெரிய ஹவுசிங்கு, நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி 3000 ஹவர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். வண்டியை வந்து பாருங்கள். Mahindra 575 Bhoomiputra power steering oil brake, 45 HP single clutch, பெரிய ஹவுசிங்கு, டாப்பு, பம்பர், ஊக்கு, பெட்டு எல்லாமே இருக்குது. ரொட்டேட்டர் கப்பு கழட்டாமல் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட ரேட்டு 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 4,30,000 ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறது, வண்டியில் இருக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து வண்டி வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியிலேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா பவர் ஸ்டேரிங் பெரிய பெட்டு சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.